Hello, welcome all. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, அடங்கல் மனுதாரருக்கு கொடுக்கறத வந்து எப்படி ஆன்லைன்ல இருக்கிற எக்ஸல்ல மூலியமாவே கொடுக்கறது அப்படின்றத பார்க்க போறோம். ஏன்னா நான் நிறைய வீடியோல போட்டதை பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் 2021 இருக்கிற மாதிரி தான் ஃபில்டர் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணியிருந்தேன். அதை வந்து 2021 இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னும் போது நிறைய பேர்கிட்ட இன்ஸ்டால் பண்ண சொன்னால் அவங்க சிஸ்டமே வந்து விண்டோஸ் 7ல தான் இருக்குது, 8ல இருக்குது. இந்த 2021க்கு மினிமம் ரிக்குவயர்மெண்ட்டு விண்டோஸ் 10 இல்லைன்னா 11 இருக்கணும். அதனால அவங்க அதில் இன்ஸ்டால் பண்ணுறது முடியலன்றாங்க. சரி, விண்டோஸ் 7 8ஐ வந்து 10 இல்லை 11 அப்கிரேட் பண்ணுங்கன்னு சொன்னாலும் அதுக்கு வந்து ரேமு அவங்க சிஸ்டம் கான்ஃபிகரேஷன் பத்தலை அப்படின்றாங்க. அதனால வந்து எப்படி ஆன்லைன்லேயே நம்ம அடங்கல் பிரிண்ட்டு எப்படி கொடுக்கலான்றதை பார்க்க போகிறோம். நீங்கள் அதுக்கு வந்து www.office.comன்ற வெப்சைட் போனீங்கன்னா இது மாதிரி ஒன்று வரும். அதில் வந்து sign up for free version of Microsoft 365 அப்படின்றத கிளிக் பண்ணி உள்ளே போய் எல்லாம் வந்து நீங்கள் கிரியேட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? கிரியேட் அக்கௌண்ட் கேட்கும். இது மாதிரி எல்லாம் கிரியேட் பண்ணிக்கினீங்கன்னா ஒரு அக்கௌண்ட் வந்துடும். அக்கௌண்ட் வந்தவொடனே இது மாதிரி ஒரு விண்டோஸ் ஆஃபீஸ் வரும். இது மாதிரி தான் இருக்கும். அதில் நீங்கள் வந்து ஹோமில் இருக்கும் எப்பவுமே. அதில் நீங்கள் இங்கே சைடில் எக்ஸல் இருக்குது பாருங்கள். எக்ஸல் கிளிக் பண்ணிங்கன்னா இது மாதிரி வரும். அதில் இங்கே அப்லோட் பட்டன் இருக்குது பாருங்கள். அதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிற இதை வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். இல்லை அதுக்கு முன்னையே வந்து அந்த டேட்டாவில் நீங்கள் டேட்டாவை லோட் பண்ணிட்டு கூட அப்லோட் பண்ணிக்கலாம். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்கள் ஊருக்கு ரெடி பண்ண சொன்னோம் இல்லைங்களா, அந்த எப்படி அடங்கல்ல வர அந்த சர்வே நம்பர், சப்டிவிஷன், பரப்பு இந்த ஃபார்மேட்டில் இதை ரெடி பண்ணிட்டு இதை பேஸ்ட் பண்ணிட்டு கூட நீங்கள் சேவ் பண்ணிட்டு அதை நீங்கள் அதை அப்லோட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் சாம்பிளுக்கு ஏற்கனவே இருக்கிறத இதை அப்லோட் பண்ணுறேன். ஓகே, அப்லோட் இன் ப்ரோக்ரஸ்னு ஆகி அது வந்து ஒரு இதில் ஓப்பன் ஆகும், ஒரு ஷீட்டில் ஓப்பன் ஆகுதுங்களா. இதில் நம்ம மெயினுக்கு தான் போனோம். மெயினில் வந்து நான் இப்போ 7ன்னு பட்டா நம்பர் அடிக்கிறேன். இப்போ வந்து இது வந்து டேட்டா ஷீட்டு, இது ப்ளம். இது நமக்கு எப்பவுமே ஃபைனல் தான் தேவை, ப்ளம் தேவையில்லை. இப்போ 7 அடிக்கிறேன். 7ன்னு அடித்தா 7க்கானது எல்லாம் வந்து இந்த ஃபைனலில் வந்துடும். ஓகேங்களா? ஃபைனலில் வந்துட்டவொடனே நீங்கள் வந்து ப்ளம்ல இருக்கிறது எதுவும் பண்ணக்கூடாது, அது ஃபில்டர் ஃபங்க்ஷன். இந்த ஃபைனலில் இருக்கிறது வந்தவொடனே என்ன பண்ணுங்க, எது வரைக்கும் இது வந்திருக்கோ அதை வந்து அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் வேல்யூஸாக கொடுத்துங்க. ஓகேங்களா? கொடுத்துட்டு இது வந்து அப்படியே ஒரே இதுனா அப்படியே வந்து கண்ட்ரோல் டி கொடுத்து அப்படியே நீங்கள் பிரிண்ட் எடுத்து கொடுத்துடலாம். ஆனால் இது வந்து பல பயிர் இருக்கிறதுனால பல பயிர் அப்படின்ட்டு இருப்பதால் என்ன பண்ணுங்க, இது எவ்வளோ சர்வே நம்பர் வருதோ அதை காப்பி பண்ணி அப்படியே வேல்யூஸாக பேஸ்ட் பண்ணிக்கணும். இப்போ உங்களுக்கு இங்கே இந்த காலி இருக்கிறதுல 1 2ன்னு அடிங்க, அதை செலக்ட் பண்ணி எத்தனை வரைக்கும் வருதோ அதை காப்பி பண்ணி 5 சர்வே நம்பர் அந்த லாஸ்ட் சர்வே நம்பர் வரைக்கும் வச்சுட்டு இதை காப்பி பண்ணி அப்படியே இங்கே வச்சு இன்னொரு முறை பேஸ்ட் வேல்யூஸ், அதே மாதிரி பேஸ்ட் வேல்யூஸ். அதாவது நான் வந்து ஒரு முறை கொடுத்தா போதும், ஒரே ஒரு ஊடு பயிர் இல்லை ஒரு பயிர் ரெண்டு பயிர் மட்டும் இருக்குதுன்னா ஒரு சர்வே நம்பர்லாம் நான் 3 பயிருக்காக காட்டுறேன். ஓகேங்களா? இதுல இருந்து இப்போ இது வரைக்கும் செலக்ட் பண்ணிட்டு ஓகே, டேட்டால போனீங்கன்னா சார்ட் கஸ்டம் சார்ட்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணீங்கன்னா இப்போ my data S அட்ரஸ்னு வந்துச்சுங்களா, அதில் காலம் வந்து எம் செலக்ட் பண்ணீங்க, சார்ட் அசெண்டிங் அப்படியே தான் இருக்கும். ஓகே கொடுங்க. கொடுத்தீங்கன்னா ஒரு ஒரு லைனுக்கு நடுவில் ஒரு ஒரு சர்வே நம்பருக்கு நடுவில் ரெண்டு ரெண்டு லைன் வந்துடும். இப்போ அதே மாடலில் தான் நீங்கள் அதை வந்து இது வரைக்கும் கண்ட்ரோல் டி கொடுத்து இது பண்ணீங்கன்னா அதை எந்தெந்த பயிரோ அதை மாற்றிக்க போகிறீங்க. ஓகேங்களா? நெல், இது வந்து கடலை, அது மாதிரி எந்தெந்த இதுவோ அது இது இந்த ஃபார்முலாவும் அது ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். ஈக்குவல் டு அடித்து இதில் மைனஸ் இது மைனஸ் இது. ஓகேங்களா? இப்போ இதில் வந்து நம்ம அடிக்கிறோம். எவ்வளோ? 0.8 ஏர்ஸ் அடிச்சா அது வந்து 8 ஏர்ஸ், மிச்சம் 20 ஏர்ஸ். அதே மாதிரி இதில் வந்து அது அதில் இருக்கிற எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு அடிக்கணும். 0.10 அது மாதிரி அடிச்சுங்க. ஓகேங்களா? இப்போ இது மாதிரி அடிச்சிட்டோம்னா இது தேவையில்லை, இதை கிளியர் பண்ணிடலாம். எந்தெந்த பயிர் வருதோ அதெல்லாம் நீங்கள் இது வந்து துவரை அப்படின்னு செலக்ட் பண்ணிங்க. இப்போ வந்து உங்களுக்கு அடங்கல் ரெடி ஆயிடுச்சு. எந்த ஊர் வேணுமோ அந்த ஊரில் இதை மாற்றிக்க போகிறீங்க. இப்போ பிரிண்ட்டு பற்றி பார்க்கலாம். இதில் பேஜ் செட்டப்பில் போய் போனீங்கன்னா இது மாதிரி வரும். ஓகேங்களா? இது பாருங்கள், A4லேயே இருக்குது, பேக் டு பேக் வர மாதிரி நீங்கள் இதை PRINT எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் ரெண்டு மாற்றுனதுனால ரெண்டு மட்டும் வருது. எல்லாமே மாற்றினீங்கன்னா எல்லாமே வரும். அது மாதிரி வச்சுங்க. இப்போ இதில் A4 இருக்குங்களா, இதை வந்து நீங்கள் A3யாவும் வச்சுக்கலாம். A3 வச்சுக்கின்னு இதில் வந்து லேண்ட்ஸ்கேப் வச்சுக்கின்னு உங்கள் கம்ப்யூட்டரில் இருக்கிறது A3 support பண்ணுற பிரிண்டர் இருந்துச்சுன்னா அது அப்படியே PRINT கொடுத்துக்கலாம். இல்லை இதில் எக்ஸ்போர்ட் டு PDF வச்சு டவுன்லோட்னு கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? டவுன்லோட் ஆகிடும். ஓகே, இதுதான். இதில் எதனா சந்தேகம் எதனா டவுட் இருந்தால் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.